நெய்வேலி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இடி மின்னலுடன் பெய்த மழையினால் பொதுமக்கள் மகிழ்ச்சி. கடலூர் மாவட்டம் நெய்வேலி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இடி மின்னலுடன் பெய்த மழையால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். நெய்வேலி அருகே உள்ள வடலூர், குறிஞ்சிப்பாடி, மந்தாரம் குப்பம் ஆகிய பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. இந்நிலையில் திடீரென பெய்த கனமழையினால் சாலைகளில் ஆங்காங்கே தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. மேலும் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவி வருவதால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
Ako,
Kera kete kiwan me bola di mati de.